தோழர்களே, என்னைக்காவது நீங்கள் நினச்சி பார்த்ததுண்டா? நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் ஒரு யூஎஸ் டாலர் கிட்டத்தட்ட மூணு ரூபா முப்பது பைசா கிட்ட தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு யூஎஸ் டாலர் எண்பத்தெட்டு ரூபாயிலிருந்து எண்பத்தி ஒம்பது ரூபாய் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இது வந்து எதனால் இவ்வளோ மாற்றம்? அப்போ நம்மளோட இந்திய ரூபாயோட மதிப்பு ஏன் இவ்வளோ குறைஞ்சி போச்சு? இதை பற்றி என்றைக்காவது யாராவது யோசிச்சதுண்டா? அது பற்றின விஷயம் எல்லாமே நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முக்கியமாக பார்க்கும்போது ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை வச்சு தான் இது எல்லாமே வந்து அமையும், ஓகேவா? அப்போ இந்தியாவோட பொருளாதாரம் வந்து அந்தளவுக்கு காம்படிஷனாக இல்லை, காம்பீட் பண்ணலை. ஸோ அதே நேரத்தில் யூஎஸோட பொருளாதாரம் நல்லாவே வந்து இருந்திருக்கு. கடைசி வரையும் அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணுறதுனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த யூஎஸ் டாலர் வந்து மதிப்பு மிக்கதாகவும் இந்தியாவோட ரூபாய் மதிப்பு வந்து இழந்ததாகவும் காணப்படுது. அதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை வச்சு தான் அதோட கரன்சியோட வீழ்ச்சி வந்து இருக்கும், இல்லைன்னா அதோட கரன்சியோட வெற்றி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் நாட்டில் வந்து ஏற்றுமதி கம்மியாக தான் பண்ணுறீங்க, ஆனால் இறக்குமதி அதிகமாக வேறு நாட்டிலேருந்து வாங்குறீங்கன்னா உங்களோட பொருளாதாரம் வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லைன்னு அர்த்தம். அப்போ அதுவே உங்களோட நாட்டில் இருந்து மற்ற நாடுகளுக்கு உங்களுக்கு எக்ஸ்போர்ட் நிறையா ஆகுது, இம்போர்ட் பண்ணுறது கம்மின்னா அப்போ உங்ககிட்ட எல்லா வளமும் உங்ககிட்டயே இருக்குது, எதுக்கும் நம்ம வந்து வெளியில் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லைன்னா அப்போ உங்களோட நாடு அந்த நாட்டோட கரன்சி வந்து ஹையில் இருக்கும். ஸோ இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஃபீச்சரை வச்சு நமக்கு இந்த யூஎஸ் டாலரோட மதிப்பு வந்து உயர்ந்து இருக்குன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நாட்டில் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, அதெல்லாம் வச்சு தான் நமக்கு வந்து இது எல்லாமே முடிவு பண்ணும், நம்மளோட ரூபாயோட மதிப்பு கூடுதா குறையுதான்னு சொல்லிட்டு. ஸோ ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்து, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டை பொறுத்து, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. முக்கியமாக நம்ம கண்ட்ரியோட எக்கானமி நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கண்ட்ரியோட கரன்சி நல்லா இருக்கும். அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில், விவசாயி விவசாயி கடவுளெனும் தொழிலாளி கண்டெடுத்த முதலாளி விவசாயி விவசாயி. இந்த மாதிரி அந்த காலத்திலேயே பாட்டெல்லாம் பாடி வச்சுருக்காங்கங்க. இதை விடவா நம்ம க நாட்டோட எக்கனாமிக்ஸ் பற்றி சொல்லித்தரணும்? ஸோ இந்த பாட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ரூபாயோட மதிப்பு ஏன் குறைஞ்சிருக்குது, யூஎஸ் டாலரோட மதிப்பு ஏன் கூடியிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஆனால் அதே நேரத்தில் நம்ம நிறைய பொருளுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் பெட்ரோலுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நம்ம இன்னொருத்தங்களை வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். நம்ம நாட்டில் எல்லா வளமுமே இருக்கான்றது கேள்விக்குறி தான். ஒரு சிலதெல்லாம் வந்து இல்லை. அப்படி இல்லாதப்ப அதுக்கு வந்து ரினியூவபிள் என எனர்ஜி இந்த மாதிரி மாற்று வழியில் ஏதாவது நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம வந்து ஷிஃப்ட் ஆகணும். அப்படியெல்லாம் மாறிட்டால் நம்ம வந்து யார் கையும் ஏந்த தேவையில்லை. பெட்ரோலுக்கெல்லாம் அவ்வளோ அவ்வளோ காசு நம்ம செலவு பண்ண தேவையில்லை. For example electrical scooters, electrical cars எல்லாம் வந்துடுச்சு. இந்த மாதிரி அதர் பாசிபிலிட்டிஸ் என்ன? நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நம்ம நாட்டில் இருக்க வளத்தை வச்சு நம்ம வாழ முடியும் இல்லையா? நம்ம நாட்டில் என்ன தண்ணி பிரச்சனையா, காற்று வராதா? எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம நாட்டில் பெய்கிற மழை தண்ணியை வந்து நம்ம ப்ராப்பராக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்லாம் பண்ணாலே பார்த்திங்கன்னா எவ்வளவோ நமக்கு வந்து தண்ணி பிரச்சனைலாம் வராது. அதை வந்து கரெக்டாக அந்த ஃப்ளட் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணாததுனால, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணாததுனால நேரங்கெட்ட நேரத்தில் மழை வரப்போ அது என்ன எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த தண்ணியெல்லாம் ஊருக்குள்ளேயே தேங்கி இருந்து, இல்லைன்னா வயல் காட்டில் போய் அந்த பயிர்கள் எல்லாத்தையும் நாசம் பண்ணி எவ்வளவோ நஷ்டமாகுது. இந்த மாதிரியெல்லாம் வந்து லாபம் இருக்கிறப்ப தான் நமக்கு வந்து நம்ம கண்ட்ரியோட எக்கனாமி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நஷ்டம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு எல்லோரும் எதிர்பார்க்குறீங்க. அந்த மாதிரி ஃப்ரீயாக வர காசுலாம் யார் மூலமாங்க கிடைக்குது? மக்களோட வரி பணத்துலேருந்து தான் கிடைக்குது. ஓகேவா? இப்போ மாதம் மாதம் வந்து காசு வாங்குறீங்க நிறைய பேர். ஸோ ஏகப்பட்டது வந்து கவர்மெண்ட் வந்து அவங்க ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா? அது எந்த ஒரு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறப்ப மக்களும் அதை நம்பி வரவேற்று அவங்கள வந்து உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மூலமாக பார்த்தீங்கன்னா கஜானா காலி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த காசு எல்லாமே மக்களோட காசு தான், மக்களோட வரி பணம் தான். அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு யாரும் வந்து இருக்காதீங்க. யாரும் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. நம்மளோட காசை தான் வந்து கவர்மெண்ட்டு டேக்ஸ் மூலமாக வசூல் பண்ணி அது மூலமாக தான் உங்களுக்கு ஃப்ரீன்னு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் விலைவாசி எல்லாம் கூட்ட தான் செய்வாங்க. அதை அவங்க மேனேஜ் பண்ண முடியாது கவர்மெண்ட்னால. அதனால் ஒரு நூறுரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுற கதையாக மாறிடும். நிறைய நேரத்தில் இது தான் நடக்குது. ஸோ கண்ட்ரியோட எக்கனாமி ஸ்பாயில் ஆகிறதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல நான் முற்பட்டு வந்திருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து ஏற்புடையதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் ஒன்றும் ரொம்ப ஃபினான்ஷியல் மேதாவின்லாம் சொல்ல வரல. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கும் உடன்பாடு இருக்குதுன்னா ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன் நம்ம சாட் செக்ஷனில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நிறைய பேருக்கு தெரிய வரும். அவங்களும் அவங்களோட தாட்ஸை வந்து பதிவு பண்ணுவாங்க. மறக்காமல் இந்த மாதிரியான நல்ல வீடியோஸ்க்கெல்லாம் நீங்கள் ஹைப் தட்டி விடுங்க, லைக் போட்டு விடுங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஷன் ஆகும். ஸோ அது மூலமாக நம்ம கண்ட்ரியோட எக்கனாமி பற்றி, யூஎஸ் டாலர் ஏன் அதிகமாக இருக்குது, அதாவது ஹை லெவலில் இருக்குது, நம்ம இந்தியாவோட மதிப்பு, இந்திய ரூபாயோட மதிப்பு ஏன் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புரிஞ்சுக்க சான்சஸ் நிறைய இருக்குது. இதில் நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. அதில் நான் ஒரு சிலது மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இதை பற்றி பேசணுன்னா மணிக்கணக்காக பேசலாம். ஸோ வீடியோவை பெருசாக்காமல் நம்ம சிம்பிளாக பேசணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சிம்பிளாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ சொன்னதில் ஏதாவது உடன்பாடு இருக்கா, இல்லைன்னா எனக்கு தெரியாமல் நான் ஏதாவது பேசியிருந்தாலும் எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. So no worries. இன்னொன்று கூட ஒரு ஜோக்காக நான் சொல்லணும்னு வரேன். அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரியில் யாராவது ஒருத்தவங்க பிச்சை எடுத்து ஓரளவுக்கு காசு சேர்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அது அந்த நாட்டில் ரொம்ப சிறிய தொகையாக இருக்கும். ஆனால் அந்த சிறிய தொகையோட அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரியில் எடுத்த பிச்சைக்காரன் இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகிட்டான்னா அவன் தான் பணக்காரன். ஏன்னா அவன்கிட்ட இருக்க அந்த சிறிய தொகையை இங்கே வந்து இந்தியா ரூபாய்க்கு மாற்றுறப்ப அவனுக்கு வந்து இங்கே நிறைய ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் கருவேப்பில்லை வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில், யூஎஸ் போல் அந்த கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டூ டாலர்ஸ் த்ரீ டாலர்ஸ்னு வாங்குவாங்க. அப்போ த்ரீ டாலர்ன்றது நம்ம இந்தியா மதிப்பில் இரநூத்தம்பது ரூபாய் கிட்ட வருது. ஒரு கருவேப்பில்லை நம்ம நாட்டில் ஃப்ரீயாக கொடுத்தா கூட எவனும் வாங்க மாட்டேங்கிறான். அதை கொண்டு வந்து எங்கேயாவது போட்டு வேஸ்ட்டாக போனதுக்கப்புறம் தூக்கி போடுறாங்க. அப்போ கருவேப்பிலைக்கு நம்ம நாட்டில் மரியாதை இல்லை. ஃப்ரீயாக கொடுத்தோம் அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கல. பட் வெளிநாட்டில் அதே கருவேப்பிள்ளையை அவ்வளோ அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறாங்க. அவங்களோட கண்ட்ரியில் அவங்க சம்பாதிக்கிற அந்த காசுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. பட் இருந்தாலும் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். ஸோ வெஸ்டர்ன் கண்ட்ரி பிச்சைக்காரன் நம்ம நாட்டுக்கு வந்தான்னா அவன் தான் பணக்காரன் அப்படின்னு. இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். So see you, tata, bye.